அப்படி பார்க்குறப்ப அந்த மண்ணில் ஏற்கனவே karungkuttysathan சம்பந்தப்பட்ட பூஜை செய்த சம்பந்தப்பட்ட பொருட்களை ஒரு 5 அடியிலையோ 7 அடியிலையோ 10 அடியிலையோ புதைத்து வைத்திருந்தால் அதோட வீரியமாகப்பட்டு அந்த வீட்டில் குடியேறின பிறகு அந்த குடும்பத்தில் யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாது. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப karungkuttysathanோட இன்னொரு ஒரு பகுதி அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு தென் மாநிலங்களில், தென் மாவட்டங்களில் இன்னைக்கு எத்தனையோ மக்கள் வந்து ஆசை ஆசையாக இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறுவாங்க. அப்படி அந்த குடியேறும் பொழுது அந்த மனையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த karungkuttysathan இருந்தால் எப்படிலாம் அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கும், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த நிறைய கிறிஸ்துவ மக்கள்கள், நிறைய இஸ்லாமியர் மக்கள்கள், சகோதர சகோதரிகள், அதே போல வந்து நம்ம இந்துக்கள் மக்கள் சகோதர சகோதரிகள் வந்து நிறைய பேர் வந்து ஒரு இடம் வாங்குவாங்க. அவங்களுடைய ஆசைகள் இடம் வாங்கி பூமி பூஜை போட்டு வீடு கட்டி கணபதி ஹோமம் செய்து கிரக பிரவேசம் செய்து அதே போல வந்து வாஸ்து பூஜனம் செய்து அவங்க அங்க குடியேறுவாங்க. அப்படி பார்க்கிறப்ப அந்த மண்ணில் ஏற்கனவே karungkuttysathan சம்பந்தப்பட்ட பூஜை செய்த சம்பந்தப்பட்ட பொருட்களை ஒரு 5 அடியிலையோ 7 அடியிலையோ 10 அடியிலையோ புதைத்து வைத்திருந்தால் அதோட வீரியமாகப்பட்டு அந்த வீட்டில் குடியேறின பிறகு அந்த குடும்பத்தில் யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாது. அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்க வீட்டில் வந்து கணவன் மனைவி கூட சண்டை சச்சரவு ஏற்படும், பிள்ளைகள் அப்பா அம்மா கூட சண்டை சச்சரவு ஏற்படும், உடல் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து அதிக மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து திடீர்னு பார்த்தா அந்த குடும்பத்தில் வந்து உடல் சோர்வு ஏற்பட்டு முடியாமல் மருத்துவமனைக்கே சென்று வந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப அந்த குடும்பத்தில் வந்து திடீர்னு பார்த்தா ஆபரேஷன் செய்யற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில குடும்பத்தில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த karungkuttysathanாக பண்ணது ஒரு பெண்ணோ அல்லது ஆணோ சகோதர சகோதரிக்கு உடல் ரீதியாகவே வந்து பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க உடல்லே வந்து போய் அண்டிக்கும். அப்படி அண்டிக்கிச்சு அப்படின்னா வந்து அவங்களுடைய முகமாகப்பட்டது கருவல் ஏற்படும், முகம் வெளுத்து போகும். இந்த karungkuttysathan சொல்லலாம், சாமி எங்க குடும்பத்துக்கு யாராவது செஞ்சு வச்சிருக்காங்களா? அது கிடையாதுங்க ஐயா. இந்த karungkuttysathan பட்டது ஏற்கனவே செய்து உங்க மண்ணில் நீங்க வீடு வாங்கி இடம் கட்டாததுக்கு முன்னாடியோ அல்லது நீங்க குடி போகிறதுக்கு முன்னாடியோ அந்த வீட்டில் பார்க்குறப்ப நீங்க குடி போறதுக்கு முன்னாடியோ அந்த குட்டிச்சாத்தனோட தாக்கங்கள் இருக்கும். ஏன்னா இந்த குட்டிச்சாத்தனாகப்பட்டது ஒருத்தர் செய்வனை செய்து வைக்கலாம், அல்லது அந்த செய்வனால் பாதிக்கப்பட்டவங்க கூட அந்த இடத்தை விட்டு போயிருக்கலாம், அந்த வீட்டை விட்டு போயிருக்கலாம். அது தெரியாத தனமாக நீங்க அந்த இடத்தை வாங்கி அமரும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் ஏற்படும். அப்படி பார்க்குறப்ப இந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த குடும்பத்தில் சண்டையாகவே இருந்துட்டு இருக்கும், அதிக மருத்துவ செலவு நடந்துகிட்டு இருக்கும். அதே போல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து விரயமாகும், தங்கம்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், அடமானம் வச்சு வித்துருவீங்க, காரு அதையும் வித்துருவீங்க, பணமெல்லாம் வித்துட்டு செலவு பண்ணிட்டு பணமெல்லாம் செலவு பண்ணிட்டு மேலும் பார்க்குறப்ப கடன் மேலே கடன் வாங்கி ரொம்ப அவதிப்படுவீங்க. அந்த குடும்பமே வந்து 4 பேர் இருந்தால் 4 மூலையில் போய் உட்கார வேண்டிய காலங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குங்கய்யா. இந்த karungkuttysathanோட மற்றொரு ஒரு தகவலின்படி. அப்படி பார்க்குறப்ப இந்த கருங்குட்டி சாத்தனோட அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தாலோ, ஒரு சில அருள்வாக்கு பூசாரிகள் தெரிந்து உங்ககிட்ட வந்து இதை சொல்லியிருந்தாவோ, நீங்கள் தாராளமாக நமது ஆலயத்துக்கு வரலாம். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெயசக்தி bagavathi amman நமது அம்பாள் இருக்கா. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் குருதி பூஜை நடைபெறும். இந்த குருதி பூஜை கலந்து இந்த குருதி பூஜை பிரசாதத்தை எடுத்து சென்று உங்க வீட்டிலே தெளிங்க. நமது அம்பாளும் குருதி பூஜை பிரசாதம் உங்க வீட்டுக்கு வந்தால் எப்பேற்பட்ட குட்டிச்சாத்தானும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். நிச்சயமாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு நமது அம்பாள் கொடுப்பா. அந்த குட்டிச்சாத்தனை வேரோடு அம்பாளோட திருசூலத்தில் குத்தி கொன்று அழித்து விடுவாள். இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். எந்த பூசாரியும் நம்ப வேண்டாம், எந்த மந்திரவாதியும் நம்ப வேண்டாம். உங்களுடைய அம்மா அப்பாவை நம்புங்க. நமது ஆலயத்துக்கு வந்தால் நமது அம்பாளை நம்புங்க. நிச்சயமா உங்களை இழந்த வாழ்க்கை, இழந்த வீடு, இழந்த பொருள் அனைத்தும் நிச்சயமா அம்பாள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பா. அம்மை நாராயணா.